பத்தே நிமிஷத்துல பிரியாணி. இருநூத்தம்பது கிராம் அவங்க அரிசி கொடுத்துருக்காங்க. என்ன எதுவுமே தேவையில்ல, அதுல என்ன இருக்கு பாருங்க. அங்க காய் கிலோ கேட்டு கலந்து போட்டிருக்கு. மூணு அருமையான பீஸு, எலும்பு பீஸோட சேர்த்து.
வாடா உட்காரு. ஏய், இது ரொம்ப நாளா சுப்பன வீட்டுல கலந்துச்சுடா.
தூக்கிட்டு வந்துட்டியா?
ஆமாவா, இதை எப்படி நின்று சுப்பனன்ட்டே கேட்போம் வா. வாடா கேட்போம்.
ஏய் கார்ல ஏறுங்கடா, ஏறுங்கடா, வேகமா ஏறுங்கடா, கார்ல கார்ல ஏறுங்கடா.
அண்ணா, இது பிரியாணி இது செய்தாங்கண்ணா.
ஏண்டா டேய், என்னடா எதுடா என்ன இது?
இது இதுதான் வீட்டுல கலந்துச்சு.
வீட்டுல கடந்துச்சு.
ஆமா, நம்ம வீட்ல இருந்தது இது ரொம்ப நாளா இருக்கு, நானும் செய்ய நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ செஞ்சிடலாமா?
ஆ
வாங்க போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிடும். வணக்கம்ல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைல் பாரம்பரிய மட்டன் பிரியாணி இன்னைக்கு செஞ்சு பசங்க வேற ரொம்ப நாளா வீட்லயே இருந்தது வேற அந்த பேக்கு. அதனால வந்துட்டு செஞ்சு கொண்டா செஞ்சு கொண்டான்னு தொல்லை எடுக்கிறானவங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்துட்டு வந்துட்டானோ. பத்தே நிமிஷத்துல பிரியாணி அப்படி பத்து நிமிஷம் ரெடிமேட் கிட்டு போட்டு ஒரு கிண்ட கிண்டி ஒரு பத்து நிமிஷத்துல எடுத்தோம்னா சூடான மட்டன் பிரியாணியை அப்படி சுமைக்க போறோம். இன்னைக்கு வேர்ல்டு ஃபுட் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் சம்பத் சிவக்கண்ணன் அண்ணன். அவங்க தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கிஃப்டா கொடுத்துருந்தாங்க. அதில் ரொம்ப நாளாக அது இருந்தது, நான் சமைக்கவே இல்லை, வீட்டில் வச்சுட்டேன். அதான் இன்னைக்கு எடுத்து இது சுவைக்க போறான். நன்றி மசாலா சுவைச்சிட்டு அண்ணனுக்கு அப்படியே நன்றியை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஏன்னா வந்துட்டு இரநூத்தம்பது கிராம் பேக்கு, இரநூத்தம்பது கிராம் ரைஸ் இருக்குது, இரநூத்தம்பது கிராம் வந்துட்டு அந்த உள்ள வந்துட்டு அந்த மசாலாலாம் இருக்குது. சிக்கன் இரநூத்தம்பது கிராம் போட்டு செய்கிறது இது. சிக்கன் இல்லை மட்டன் ரெண்டுத்துல எது வேணா போட்டுக்கலாம். பிரிச்சிடும், ஓப்பன் பண்ணுறோம். பாருங்க, இப்போ பிரிச்சாச்சுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா அரிசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துட்டு இந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
இரநூத்தம்பது கிராம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்ரு, மசாலா. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு ஃபைவ் லவர் ஃபைவ் லவருங்கிற மாதிரி, ஐயோ லவர் இல்லை, ஆ ஓகே, ஆ ஃபைவ் லேயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கவரு.
ஃபைவ் ஃபைவ் லேயர்
அதனால வந்துட்டு வீணாக போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். இது உள்ளே தான் பார்த்தீங்கன்னா மசாலா இருக்குது. இதில் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, எண்ணெய்க்குன்னு எதுவுமே ஊற்ற வேணாம். இதை மட்டும் அப்படியே கொட்டி அப்படியே மட்டனில் சிக்கனை போட்டு வதக்கி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதா. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இரநூத்தம்பது கிராம் மட்டன் இதில் வந்துட்டு சிக்கன் சேர்க்கணும். இதில் இரநூத்தம்பது கிராம் மட்டன் நம்ம வந்து இதில் எடுத்துப்போம். மட்டன் வந்துட்டு வாங்கிட்டு வாங்கிங்களா திருட்டு வந்தீங்களா?
நான் தான் வாங்கணும், நான் தான்
வாங்கிட்டு தானே வந்தீங்க. சரி சரி, வாங்கிட்டு வந்தது தாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, சுத்து கொழுப்புங்க.
என்னது சூத்துக்கோள்பா?
ஆட்டு இல்லை, உனக்கு சுத்து கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் வந்துட்டு அடைக்கிறேன் உனக்கு. பாருங்க, அருமையான கொழுப்புலாம் இருக்கு. அப்படியே போட்டு கறியை போட்டு கிண்டி ஏங்க அப்படி செஞ்சு சாப்பிட போறோங்க.
முடிக்க முடி
பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அவங்க வந்து அரிசி கொடுத்துருக்காங்க. இதை ஒரு கப்பில் போட்டு அளந்து எடுத்துக்கணும். இது ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு அரிசி வந்துன்னா ஒன்றரை கப்பு நம்ம வந்து தண்ணி சேர்க்கணுங்க வந்து பிரியாணி செய்யும் போது. இதை வந்துட்டு நல்லா ரெண்டு தடவை அலசி பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஊற வச்சிருவோம். முதல் அளந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு கரெக்டாக எங்களுக்கு வந்துட்டு அரிசி இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு ஊற வைக்கிறதுக்கு குண்டா அண்டா எடுத்துகிட்டு வரல, இதுலேயே கொட்டி அலசி நாங்கள் அப்படியே ஊற வைக்க போகிறோம். அதை அரிசியை நல்லா அலசிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ரொம்ப இந்த இந்த வந்து சீர இப்போ பாஸ்மதி அரிசினா வந்துட்டு கலக்கக்கூடாது ரொம்ப. இது சீரக சம்பாங்கிறதுனால லைட்டாக நல்லா அலசிக்கலாம். அதை பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இது பாத்தியா, இதான் வந்துட்டு இந்த குசும்புங்கிறது.
கறி போட வேணாமா?
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு குசும்பு பிடிச்ச பையங்க கூடயே வச்சுக்கிறது வந்து இதாக இருக்குது. வேற என்ன பண்ணுறது, என்ன என்ன மசாலா கிசாலா எதுவுமே சேர்க்க தேவையில்ல. உள்ள அவங்களே பேக்கில் வந்துட்டு எல்லாமே மசாலாலாம் கொடுத்து ஆல்ரெடி அவங்களே வந்துட்டு ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும்.
தாளித்து வச்சுருப்பாங்க.
ஆ தாளிச்சு கிழிச்சு எல்லாம் உள்ளே வச்சிருக்கிறாங்க ஃபுல்லாகவே. அதை பேக் பண்ணி வீணாக போகாத அளவுக்கு நல்லா வந்துட்டு போட்டு இது மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இதை அப்படியே கொட்டி வதக்கி நம்ம சமைச்சா மட்டும் போதும். இப்போ பற்ற வைக்க முடியலங்க. ஆ நல்லா பற்ற வச்சாச்சுங்க. இதை நம்ம வந்துட்டு குக்கரில் செய்ய போகிறோங்க. அதுலேயே வந்துட்டு குக்கரில் தான் செய்யணும்னு போட்டிருக்கு. அதனால நம்ம குக்கரில் செய்ய போகிறோம்.
அடுப்பில் குக்கரை வச்சாச்சு. இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மசாலா நல்லா வதக்கி அப்படியே சரியான வாசனையோட இருக்கு. இப்போ சட்டி சூடாகிட்டு இப்போ ஊற்றிடுவோம். இதில் எண்ணெய் கிண்ண எதுவுமே தேவையில்ல, அதுலேயே எண்ணெய் இருக்கு பாருங்க எவ்வளோ அளவுக்கு.
என்ன வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கியிருக்காங்க.
நல்லா சரியான வாசனைங்க. ஆஹா ஆ பாருங்க, இதில் லைட்டாக வேணா தண்ணி ஊற்றி அலக்கி ஊற்றிக்கலாம். அதை இப்போ மசாலா நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. அதுக்குள்ள நம்ம வந்துட்டு கால் கிலோ மட்டனை வந்துட்டு சேர்க்க போகிறோம். கொழுப்பு கொழுப்பு கறி எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். இது ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்டா ஒரு கிலோ வாங்கணும்னு நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. அங்கே கால் கிலோ கேட்டான்னு வச்சுங்களா, கடைக்காரன் எட்டு தடவைக்கு எட்டி எட்டி பார்க்குறான் என்னைய அசிங்கமா. சரின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதான். மட்டனை போட்டாச்சு. கொழுப்பு மட்டனு எல்லாம் கலந்து போட்டிருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா இந்த கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன மாதிரி சிக்ஸ் பேக்ஸ் பாடியாக இருந்ததுன்னா பரவாயில்ல, கொழுப்புலாம் சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அவனை மாரி கொஞ்சம் வந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கொழுப்புலாம் சேர்க்காம சாப்பிடுங்க, அதான் உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப கெட்டது.
யார் சிக்ஸ் பாக்ஸ் மாடி மூஞ்ச காட்டுங்க.
ஏய் இந்த மட்டனோட கொழுப்புலாம் பாருங்க, அப்படியே நல்லா கரைஞ்சி அப்படியே உருகி அப்படியே இங்க பாருங்க, இதெல்லாம் மட்டன் கொழுப்பு தான் அப்படியே உருகுது பாருங்க. அப்படியே அப்படியே உருகி நல்லா கலந்து நல்லா வாசனையா இருக்குங்க, நல்லா சரியான வாசனை. முக்கியமாக சொல்லணும்னா மட்டன் வந்துட்டு இந்த எல்லா ஆட்டுக்கறி இருக்கு பாருங்க, அதை எடுத்துக்குங்க. அப்பதான் அப்படியே சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். இந்த முத்துன ஆடா வாங்கினீங்கன்னு வச்சுங்க, கடை ஆடு வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை குக்கரில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கிங்க. இல்லைன்னா வந்துட்டு அப்படியே கறி ரவுக்கு ரவுக்குன்னு இருக்கும், ஒன்றுத்துக்கும் டேஸ்ட்டே இருக்காது. இந்த ஆட்டுக்குட்டி இருக்கு பாருங்க, ஆட்டுக்குட்டி அது ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும் பாருங்க, அப்படியே நல்லா ஒரு பல்லு ரெண்டு பல்லு தான் முளைச்சிருக்கும். அந்த குட்டியை அப்படியே தூக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு போடு போட்டு அப்படியே உரிச்சு கறியை இழுத்துட்டு அப்படியே சமைச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, பல்லுல அந்த கழகம் கூட அப்படியே அப்படியே உறிஞ்சி இழுப்பார் ஆள் தலைவர். அப்படியே பல்லே இல்லாமல் சபுக்கு சபுக்குன்னு சாப்பிடுவாரு.
பல்லி வரும். ஆமா, எலும்ப கூட கடிக்கலாம்.
ஆட்டு கொழுப்புலாம் நல்லா கரையுது பாருங்க. அப்படியே ஆட்டு கொழுப்புலாம் கரைஞ்சி அப்படியே டெக்ஸ்சரை பாருங்க. ஆட்டு கொழுப்பு போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாறிடுச்சு பாருங்க. அப்படியே நல்லா கரையிட்டோம். அப்போ தான் வந்துட்டு நல்லா அந்த பிரியாணி எல்லாம் கலந்து அப்படியே நெய்யுமே இருக்கும். பிரியாணி எடுக்கும்போது அப்படியே நெய்யாக இருக்கும், கையெல்லாம் அப்படியே எண்ணெய் ஒட்டும் அப்படியே பிசு பிசுன்னு. கறி நல்லா பார்த்துங்க, மசாலாலாம் நல்லா ஏறிடுச்சு. மசாலா கசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கறியெல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ ஒன்றரை கப்பு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா ஒரு கப்பு தான் அரிசி இருந்தது. பாருங்க முழுசாக ஊற்றுறோம். ஒன்று பாருங்க, ஒன்றரை, அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விடணும்.
யாருப்பா அது?
சைட்லலாம் இருக்கிற மசாலாலாம் அப்படி வழிச்சு விட்ருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு மசாலா உள்ளே இருக்குது, தண்ணியை ஊற்றி ரெண்டு அலக்கு அலக்கி அப்படி ஊற்றிருங்க. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்துட்டு உங்களுக்கு சேவ் ஆகும். ஏன்னா வேஸ்ட் ஆக்கக்கூடாதுங்க, எதையுமே வந்துட்டு வேஸ்ட் ஆக்கவே கூடாது. எடுத்து பத்திரமா அந்த கவர் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, வீட்டில் பத்திரமா இருக்கும்.
மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச காட்டுங்க
நாளைக்கு ஏதாச்சும் போட்டுக்கிட்டு வைக்கணும்னா கூட தேவைப்படும். கவரே உங்களுக்கு யூஸ் ஆகும், எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆமாம்.
அண்ணா, மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச காட்டுங்க. என்ன பண்றீங்க?
ஆ நாய் மூஞ்சி.
ஹாய் காய்ஸ்,
இது வந்து சைனீஸ் மண்டையை விட மோசமா இருக்கு.
இல்லை உப்பு உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா வந்துட்டு உப்பு அதிலே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு நல்லா கக்கிற அளவுக்கு இருக்குது. அரிசிலாம் போட்டோம்னா அப்படியே கரெக்டாக சமமாக இருக்கும். அதனால வந்துட்டு உப்பு தயவு செஞ்சு போட்டுறாங்க. கையில் நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிச்சிங்க. ஊ நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி நம்ம வந்துட்டு தூக்கி போட்டுருவோம். அரிசி நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஊறிச்சு. இப்போ எடுத்து நம்ம போட்டுருவோம். அதில் ரொம்ப அதிகமாக கிண்ட தேவையில்ல, லைட்டாக அப்படி ரெண்டு கிண்ட கிண்டிட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடியை ஒரு மூணு விசில் விடணுமா, அதனால் போட்டுருவோம். இப்போ குக்கர் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணுங்க, தெரியாதவங்க எதுவும் பண்ணாதீங்க, சும்மா அப்படியே வச்சு விட்ருங்க.
என்ன சென்னையில
விசில வந்துட்டு ஓட்டை கிட்ட இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூடுங்க. ஏன்னா அடைச்சிருந்துன்னா அவ்வளோதான், அவ்வளோதாங்க. அப்படியே ஹாயாக போயிட்டு உட்கார வேண்டியதான்.
ஏன்னா சென்னையில வெடிச்சு
இந்த மாதிரி வயலில் வந்து வயல் சைட்லாம் வந்துருங்க தயவு செஞ்சு. அப்படியே சிட்டிலேயே இருந்து மண்டை காயுது. நான் எப்பயாச்சும் சென்னை சைட்லாம், சென்னையை பற்றி சொல்கிறது திட்டுவீங்க என்னைய. சென்னைக்கு போனோன்னா அந்த வெயிலில் அப்படியே அலைய முடியாமல் அப்படியே மண்டெல்லாம் காஞ்சி போய் எங்கடா தண்ணி கிடைக்கும், கூலிங் வாட்டர் கிடைக்கும்னு ஒவ்வொரு கடையாக தேடிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே ஹாயாக இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா பத்து மோட்டர் செட் இருக்கும். போயிட்டு அப்படியே உள்ளே குளிச்சுட்டு அப்படியே தண்ணி எடுத்து அப்படியே குடிச்சிட்டு அப்படியே ஹாயாக கிடப்போம் ஜட்டியோட அப்படியே ஜாலியாக குளிச்சுட்டு அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுங்க வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வந்துட்டு.
விசில் ஒன்று வந்துச்சு.
ஒன்று ரெண்டு மூணு, மூணுலேருந்து நாலு விசில் விட சொல்லியிருக்காங்க. மூணாவது விசில் அடிக்குது. அடுத்து ஒரு விசில் விட்டுட்டு திறந்து பார்ப்போம்.
இங்கே வாசனையாக அருமையாக இருக்கே மட்டன் கொழுப்பு.
ஆ, பிரியாணி வாசனை வந்துருச்சு வந்துருச்சுங்க.
அடிக்குது அடிக்குது.
பிரியாணி வாசனையை விட அந்த மட்டன் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மட்டன் நினைக்கிறேன். நல்லா வாசனை, மட்டன் வாசனை தூக்குது. உண்மையை சொல்லணும்னா வந்துட்டு நாங்கள் சிக்கன் பிரியாணி தான் செய்யலான்னு இருந்தோம். நாலாவது விசில் வந்துருச்சுங்க. பிரியாணி எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துருவோம். டடங் டடன் டடன் டடன்.
வாடா உட்காரு.
வாவ்,
கா பாருங்க, சோ சோ வாசனைலாம் பயங்கரமா இருக்கு. மேலே பாருங்க, அப்படி அப்படி அந்த கொழுப்புலாம் உருகி எப்படி ஊற்றிருக்கு பாருங்க. இப்போ லைட்டாக சைடில் பார்ப்போம். அங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, பக்காவாக வந்திருக்குங்க. இப்போ அப்படியே எடுத்து நம்ம வந்து சுவைச்சு சாப்பிட வேண்டியதாங்க.
உடச்சி விட்ற அப்படியே கீழேருந்து அடியிலேருந்து எடுத்து
அப்படி பீஸ்லாம் பாருங்க, அப்படியே அருமையான பீஸு சூப்பராக வந்திருக்கு. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டது இரநூத்தம்பது கிராம் அரிசி. இதில் வந்துட்டு மினிமம் வந்துட்டு ரெண்டு இல்லை மூணு பேர். அந்த மாதிரி சின்ன பையன் சாப்பிட்டா வந்துட்டு மூணு பேர் சாப்பிட்லாம். என்ன மாதிரி ஆள் சாப்பிட்டா ஒரே ஆளே தின்னுடுவாங்க அதை. அதனால் வந்துட்டு நீங்கள் பெரிய பேக்காக இருந்ததுன்னா அதை வாங்கிக்கோங்க. கல்யாண சமையல் சாதம் திண்டுக்கல் பாரம்பரிய பிரியாணியோட அட இன்னைக்கு ஒரு புடிய அப்படியே ஐயோ
எலும்பு எடுத்து கடி, ஒரு
எனக்கு
அட்டா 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 அச்சோ ஐயோ பாருங்க என்ன ஒரு மன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா,
புடி எலும்பு எடுத்து கடி. கொட்டைய போடல.
இதுதான் இதாங்கிறது. ஆட்டுக்கொட்டை வந்துட்டு நாங்கள் போடல, ஏன்னா ஆட்டுக்கொட்டை இதில் போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் கம்மியாயிடும். அதனால சரின்ட்டு எடுத்து வச்சிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் கம்மியாக இருக்குங்க. அதாங்க மன வருத்தத்தில் இருக்கிறேன் நான்.
அம்மா இம்மா அதிகமா இருக்கு, இது உங்களுக்கு கம்மியா இருக்கா?
அப்படியா? தின்னதுக்கப்புறம் அண்ணா இன்னும் கொஞ்சம் தாங்கன்னு கேளு, அதுக்கப்புறம் இருக்குது. திண்டுக்கல் பிரியாணி பாரம்பரியமான பிரியாணி ஸ்டைலில் நம்ம வந்து ரெடி பண்ணோம். அப்படியே ரெடிமேட் பேக்கில் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குன்னு வச்சுங்க. எல்லா அரிசிலாம் ஊற வச்சு மொத்தமாக எங்களுக்கு ரெடி பண்ணி முடிக்க பாருங்க, அருமையாக செம்மையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கறியை பாருங்க, கறியை பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு.
பாருங்க அப்படியே பாருங்க அரிசி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க எண்ணெய் கரெக்டான அளவு தான் கொடுத்தாங்க. என் கையில் இவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் போட்ட கொழுப்பு கொழுப்பே காய்கில அளவுக்கு உள்ளே தூக்கி சொருவிட்டோம் நாங்கள். அதனால தான் இவ்வளோ எண்ணெய் நல்லா கொழுப்பு நல்லா கலந்துருக்குங்க.
கறி சாஃப்டா இருக்குண்ணா,
சாப்பிட்டா அப்புறம் இருக்கும்.
ம் ஏய் எப்பா ஐயோ
சூப்பரா இருக்கு. கறி செம சாஃப்டா இருக்கு.
அப்படியே பிரியாணி ஃபுல்லாக அப்படியே மட்டனோட ஃப்ளேவருங்க, சரியான மட்டன் ஃப்ளேவருங்க. ஐயோ செம்ம டேஸ்ட்டு. ம்
ம்
அருமையான அந்த எலும்பு பீஸோட சேர்த்து. ம் ஏங்க
மூடி சாப்பிடுங்க.
டீச்சர் வீடியோ பார்த்தது இல்ல
சரி, யார் அது?
சரி, ஓகே. ஆ.
பாருங்க, எலும்பும் பாருங்க, அந்த அளவுக்கு கறி எந்த அளவுக்கு எலும்புல இருந்து பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லா வந்துருச்சு கறி. நல்லா சூப்பரான ஆட்டுக்கு ஆட்டுக்கறியோட பிரியாணியை வேற லெவல், சான்ஸே இல்லைங்க. சரியான டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக வந்தா இந்த இந்த பேக் பண்ணால் ரெடிமேட் பேக் பண்ணால் வந்து நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட வெப்சைட் லிங்க் இருக்குது. அவங்களோட contact detail, WhatsApp contact detail எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற மசாலா பேக்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுலேயே எவ்வளோ விலை என்னங்கிற டீட்டெயிலாக அவங்களே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கிஃப்டாக வந்த பேக்கு எவ்வளோ என்னன்னு தெரியல. வேணுங்கிறவங்க போய் டீட்டெயில் பார்த்துட்டு வாங்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye.